baghavath geethai உரைக்கப்பட்ட சூழ்நிலை. திருதராஷ்டிரரின் நூறு மகன்களுக்கும் அவர்களது சகோதரர்களான பாண்டுவின் மகன்களுக்கும் இடையே நடைபெற்ற மாபெரும் போருக்கு சற்று முன் இது உரைக்கப்பட்டது. திருதராஷ்டிரரும் பாண்டுவும் குருவம்சத்தில் பிறந்த சகோதரர்கள். அந்த வம்சம் பூலோகம் முழுவதையும் ஆட்சி செய்த பரத மன்னரிடமிருந்து வருவதாகும். எனவே இக்காவியம் mahapaaratham என்று பெயர் சூட்டப்பட்டது. மூத்த சகோதரரான திருதராஷ்டிரர் குருடராக பிறந்த காரணத்தினால் அவருக்கு சேர வேண்டிய அரியணை இளைய சகோதரனான பாண்டுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. பாண்டு இளம் வயதில் மரணமடைந்தார். அவரது ஐந்து குழந்தைகளும் யுதிஷ்டிரர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அப்போது மன்னராக பொறுப்பேற்றிருந்த திருதராஷ்டிரரின் பாதுகாப்பின் கீழ் வந்தனர். இதனால் திருதராஷ்டிரரின் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் ஒரே விதமாக செல்வ செழிப்புடன் வளர்க்கப்பட்டனர். இருவருமே தேர்ச்சி பெற்ற திரு துரோணாச்சாரியிடம் போர்க்கலையை கற்றனர். பாட்டனார் பீஷ்மரிடமிருந்து அறிவுரைகளை பெற்றனர். இருப்பினும் திருதராஷ்டிரரின் மகன்கள், குறிப்பாக துரியோதனன், பாண்டவர்களை வெறுத்தான். பொறுமையுடன் இருந்தான். குருடராகவும் பலவீன மனமுடையவராகவும் திகழ்ந்த திருதராஷ்டிரர் பாண்டுவின் மகன்களுக்கு பதிலாக தனது மகன்களே அரியணை ஏற வேண்டும் என விரும்பினார். எனவே துரியோதன திருதராஷ்டிரரின் சம்மதத்துடன் பாண்டுவின் இளம் மகன்களை கொல்ல திட்டங்கள் தீட்டினான். சித்தப்பா விதுரர் மற்றும் பகவான் கிருஷ்ணரின் உதவியால் மட்டுமே பாண்டுவின் மகன்கள் அத்திட்டத்திலிருந்து தங்கள் வாழ்வை காக்க முடிந்தது. பகவான் கிருஷ்ணர் சாதாரண மனிதர் அல்ல. அவரே முழு முதற் கடவுள். அவர் இப்பூமிக்கு இறங்கி வந்து மற்றொரு வம்சத்தின் இளவரசரைப் போல வசித்து வந்தார். இக்கதாபாத்திரத்தில் பாண்டுவின் மனைவியும் பாண்டவர்களின் தாயுமான குந்தி அவரின் அத்தை. எனவே உறவினர் என்பதாலும் தர்மத்தை முக்கியமாக காப்பவர் என்பதாலும் கிருஷ்ணன் பாண்டுவின் தர்ம புதல்வர்களுக்கு சாதகமாக இருந்து அவர்களை காத்தார். இறுதியில் தந்திரக்காரனான துரியோதனன் பாண்டவர்களை சூதாடும்படி சவால் விட்டான். விதிவசத்தால் நிகழ்ந்த அப்போட்டியில் துரியோதனனும் அவரது சகோதரர்களும் கற்பும் பக்தியும் நிறைந்த பாண்டவர்களின் மனைவியான திரௌபதியை கையகப்படுத்தினர். மேலும் இளவரசர்களும் மன்னர்களும் நிரம்பிய அந்த சபையில் அவளை நிர்வாணப்படுத்தி அவமானப்படுத்தினர். தெய்வீகமான முறையில் குறுக்கிட்ட கிருஷ்ணரால் அவள் காக்கப்பட்டாள். ஆனால் வஞ்சகமாக நடைபெற்ற அந்த சூதாட்டத்தினால் பாண்டவர்கள் தங்கள் அரசை இழந்து பதிமூன்று வருடங்கள் நாட்டை விட்டு விலகி வாழ நேர்ந்தது. வனவாசம் முடிந்து திரும்ப திரும்பிய பாண்டவர்கள் உரிமையுடன் தங்களது நாட்டை திரும்பி தரும்படி துரியோதனிடம் கேட்டனர். ஆனால் அவனோ கண்மூடித்தனத்துடன் அதற்கு மறுத்தான். இளவரசர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற கடமைக்காக ஐந்து பாண்டவர்களுக்கு ஐந்து கிராமங்களையாவது கொடுக்கும்படி வேண்டினர். ஆனால் ஊசி நுழையும் அளவு இடம் கூட அளிக்க மாட்டேன் என்ற கர்வத்துடன் உரைத்தான் துரியோதனன். இதுவரை நடந்த அனைத்தையும் பாண்டவர்கள் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டிருந்தனர். ஆனால் தற்போது போர் தவிர்க்க முடியாததாயிற்று.
உலகிலுள்ள அரசர்கள் இரு பிரிவாக பிரிந்து சிலர் பாண்டவர் பக்கமும் வேறு சிலர் கௌரவர் பக்கமும் சென்றனர். கிருஷ்ணரே பாண்டு மைந்தர்களின் தூதராக திருதராஷ்டிரரின் சபைக்கு சென்று அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அவரது அறிவுரை நிராகரிக்கப்பட்ட போது போர் நிச்சயமாயிற்று. உயர்ந்த நீதி கோட்பாட்டின்படி வசித்த பாண்டவர்கள் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக அங்கீகரித்தனர். ஆனால் திருதராஷ்டிரரின் தீய மகன்களோ அவரை அவ்வாறு அங்கீகரிக்கவில்லை. இருப்பினும் விரோதிகள் நண்பர்கள் என்ற பாகுபாடின்றி அவரவர் விருப்பப்படி போரில் பங்கு பெற கிருஷ்ணர் ஒரு வழியை முன்வைத்தார். அதாவது தனிப்பட்ட முறையில் கிருஷ்ணர் போரில் ஈடுபடப் போவதில்லை. ஆனால் அவரின் படையை விரும்புவோர் அதை உபயோக உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். மறுபுறத்தில் அவர் ஆலோசகராகவும் உதவியாளராகவும் விளங்குவார். அரசியல் நிபுணனான துரியோதனன் ஆயுதம் தாங்கிய கிருஷ்ணர் படையை உற்சாகத்துடன் எடுத்துக்கொண்டார். அதே உற்சாகத்துடன் பாண்டவர்கள் கிருஷ்ணரை ஆலோசகராக ஏற்றுக்கொண்டனர். இவ்வாறு கிருஷ்ணன் புகழ்பெற்ற வில்லாளியான அர்ஜுனனின் தேரை ஓட்டும் சாரதியானார். இரு படைகளும் அணிவகுக்கப்பட்டு போரு போரிட தயாராக இருந்தபோது திருதராஷ்டிரர் தனது காரியத்தரசியான சஞ்சயனிடம் அவர்கள் என்ன செய்தனர் என்று ஏக்கத்துடன் கேட்க பகவத்கீதை ஆரம்பமாகிறது. நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.